எபேசியர் 3:20 வாசிங்க பாப்போம்.
நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய்
நாங்கள் வேண்டிக் கொள்ளுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமை.
நமக்குள்ளே
ஆமென். வசனம் டிஸ்பிளேல போட்டாங்க, அங்க பாருங்க. நிறைய பேர் பழைய ஏற்பாட்டுல தேடி இருக்கிறீங்க, வீட்டுக்கு போய் படிங்க, பரவாயில்ல. நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் எப்படி செய்கிறாரு?
மிகவும் அதிகமாய் அதிகமாய்.
மிகவும், நல்லா கேளுங்க, மிகவும்னா என்ன, அதிகமா என்ன? மிகவுமே நிறைய தான், உண்மையா இல்லையா? அதுல சொல்றாரு மிகவும் அதிகமா. இப்போ உங்க தட்டுல ஒருத்தர் பிரியாணி போடுறாருன்னு வச்சுப்போம். ஐயா கொஞ்சம் நிறைய போடுங்க அப்படிதானே சொல்லுவீங்க. சார் மிகவும் அதிகமாய் போடுங்க அப்படின்னு சொன்னா பாப்பாரு, ஏன் குண்டானோட தூக்கின்னு போயாமா? இப்ப அப்படிதான் இருக்குது. ஆண்டவர் என்ன சொல்றாரு? அம்மா, உன் நினைவுகள், உன் யோசனைகள், உன் ஆலோசனைகள், உன் திட்டங்கள் அப்படியே நடந்தா ஆண்டவருக்கு என்ன பெரிய நன்மை இருக்குது? அவருக்கு வல்லமை என்ன இருக்குது? Then what is so special about God? நீங்க ஒரு திட்டத்தை பாக்குறீங்க, உங்க சூழ்நிலையை பாக்குறீங்க, உங்க தேவையை பார்க்கறீங்க, அப்படியே பார்த்துட்டு ஒரு திட்டத்தை போடுறீங்க. Left right make U turn shake share ஆட்டோன்னு ஒரு லிஸ்ட்டை போடுறீங்க. இந்த லிஸ்ட ஆண்டவர் அப்படியே பிச்சு பெசராம மேல ஒரு படி கீழே படி ஒண்ணு இல்ல அப்படியே செஞ்சா ஆண்டவருக்கு என்னங்க ஸ்பெஷல் இருக்குது அப்புறம்? உண்மையா இல்லையா? எதனால் அவமாக்குகிறார்னா, நீங்கள் நினைத்ததை விட ஒரு படி மேலாக செய்வதற்காக உங்கள் நினைவுகளை அவர் அவமாக்குகிறார். உங்கள் ஜெபங்களை ஏன் ஆண்டவர் ஆலோசனைகளை எல்லாம் தள்ளி விடுகிறார் என்று சொன்னால், நீங்க நினைச்சதை விட ஒரு படி மேல, நீங்க ஜெபிச்சதை விட ஒரு படி மேல மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிற வல்லமை உங்களுக்குள்ளே கிரியை செய்து கொண்டிருக்கிறது. இந்த சபையிலே கிரியை செய்து கொண்டிருக்கிறது. உனக்குள்ளும் உன் குடும்பத்திற்குள்ளும் உனக்காக ஆண்டவர் வைத்திருக்கும் திட்டங்களுக்குள்ளும் என் ஆண்டவர் மேலானவைகளை செய்வதற்கான ஒரு திட்டத்தை உனக்குள்ளே வைத்திருக்கிறதுனாலே அவர் இன்றைக்கு நீ போடும் ஆலோசனைகளை அவமாக்குகிறார். ஆமென். என்னைக்கு என் திட்டம் சாகுதோ அன்னைக்கு அவருடைய திட்டம் என் வாழ்க்கையில எழும்பி வரும். என்னைக்கு என்னுடைய சுயம், என்னுடைய திட்டங்கள், என்னுடைய எதிர்பார்ப்புகள் சாகிறதோ அன்றைக்கு அவருடைய வல்லமை மேலாய் வெளிப்படும். நல்லா கேளுங்க, நான் ஊழியத்துல கண்டுபிடிச்ச ஒண்ணு, போதும் ஆண்டவரே, வேணாம் ஆண்டவரே, மேல ஸ்டேஜ் வேணாம் ஆண்டவரே, வேணாம் ஆண்டவரே, சொல்ல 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 உங்களை தேடி ஸ்டேஜ் வந்துகிட்டே இருக்கும். அதுதான் நான் பார்த்தது. நான் என்னை ரொம்ப மறைத்து கொள்ள பார்ப்பேன், வெளியே கொண்டு வராதீங்க ஆண்டவரே, நான் கொஞ்சம் மறைஞ்சிருக்கிற ஆண்டவரே, மறைஞ்சிருக்கிற ஆண்டவரே. ஆனா விடவே மாட்டார். தம்பி, நீ மறைக்க மறைக்க உன்னை வெளியே கொண்டு வரணும்னு ஆண்டவர் நினைச்சுக்கிட்டே இருப்பார். நல்லா கேளுங்க, நான் போட்ட திட்டம்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்ன தெரியுமா?
நான் அந்த பாட்டும் அதனால தான் அப்படி எழுதினேன். தற்கால தேவைக்காய் உம்மை நோக்கி பார்த்தேன், தலைமுறை தாங்கும் திட்டங்களை எனக்கு தந்தீங்க ஆண்டவரே. ஆமென். இந்த ஏர்போர்ட் வாசல்ல போய் நின்று நல்லா கேளுங்க. ஏர்போர்ட் அந்த காம்பவுண்ட்ல போய் காம்பவுண்ட் பக்கத்துல பைக்கை நிப்பாட்டிட்டு அது மேல ஏறி உக்காந்துட்டு ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகுறது லேண்ட் ஆகுறதையும் பார்த்துட்டு ஜெபிச்சேன். என்ன தெரியுமா ஜெபம்? ஆண்டவரே, என்கிட்ட பாஸ்போர்ட்டும் இல்லை, பணமும் இல்லை, இதுல ஒரு தடவை இப்படி ஏறி அப்படி இறங்கிடணும் ஆண்டவரே, ஷேர் ஆட்டோ மாதிரி. ஏன்னா நம்ம ஷேர் ஆட்டோலயே போய் பழகிட்டோம். என்ன ஜெபம்? இப்படி ஏறி அப்படி இறங்கிடணும் ஆண்டவரே, ஒரே ஒரு தடவை பண்ணுங்க, அதுக்கப்புறம் உங்க பக்கமே வரமாட்டான் ஆண்டவரே. இதுதான் என்னது ஜெபம். ஆனா இன்னைக்கு தேவநாம மகிமைப்படட்டும். ஃபிளைட்டு வேணாம் ஆண்டவரே, 8 மணி நேரம் 10 மணி நேரம் 16 மணி நேரம் ஓட்டுறான் ஆண்டவரே, முடியல ஆண்டவர். நல்லா யோசிச்சு பாருங்க, 16 மணி நேரம் ஒரே இடத்துல உட்கார முடியுமா? முடியல. போதும் ஆண்டவரே விட்டுருங்க, போதும் ஆண்டவரே விட்டுருங்க, முடியல ஆண்டவரே. நல்லா கேளுங்க, எதுக்கு இதை சொல்றேன்னா, நாம் செய்யும் அற்பமான ஜெபங்களை நிறைவேற்றுவது தேவ வல்லமை அல்ல. அந்த அற்பமான ஜெபத்தை நீங்கள் சலித்து போகும் அளவிற்கு உங்களுக்கு கொடுப்பதுதான் தேவனுடைய திட்டமாய் இருக்கிறது. எதை அற்பமாய் ஆண்டவரிடத்துல, நல்லா கேளுங்க, இன்னைக்கு என் தகுதியை வச்சு நீங்க ஜெபிப்பீங்க. உங்க ஜெபம்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? இன்னைக்கு உங்களுக்கு என்ன தகுதியோ அதை வச்சுதான் ஜெபிப்பீங்க. ஆனா ஆண்டவர் சொல்லி கொடுக்கிற காரியம் என்ன தெரியுமா? இன்னைக்கு வைக்கிற உனக்கு தகுதி இல்லப்பா, இதுக்கப்புறம் 20 வருஷம் உன் தகுதி எப்படி மாற போகிறதோ அதை வைத்து இன்னைக்கு நீ ஜெபிக்கணும். ஆமென், ஆமென். இன்றைக்கு சில நன்மைகள் நடந்ததுனால கர்த்தர் நல்லவர்னு சொல்றது நல்லது. ஆனா அதுலயே சூப்பர் இங்கேயே உட்கார்ந்துக்கிற ஆண்டவரேன்னு சொல்லிடாதீங்க. ஆமென். நாம போக வேண்டிய தூரம் வெகு தூரம், பார்க்க வேண்டிய நன்மைகள் இன்னும் அதிகம், காண வேண்டிய அற்புதங்கள் இன்னும் அதிகம். இந்த சபைக்கும் சொல்றேன், நீங்க போக வேண்டிய தூரம் அதிகம், நீங்க பார்க்க வேண்டிய அற்புதம் அதிகம், நீங்க பெறப்போக வேண்டிய அற்புதம் அதிகம். ஏன்னா வசனம் சொல்லுது, நீங்கள் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகும்படிக்கு என் ஆண்டவர் திட்டங்களையும் தரிசனங்களையும் உங்களுக்காக வைத்திருக்கிறார். இதிலும் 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 மேன்மையானவைகளை நம் கண்கள் காணும். ஆமென். சொல்லுங்க, என் திட்டம் ஆசைகள் சிறியதென உம் திட்டம் கண்டவுடன் புரிந்து கொண்டேன். என் திட்டம் ஆசைகள் சிறியதென உம் திட்டம் கண்டவுடன் புரிந்து கொண்டேன். தற்கால தேவைக்காய், தற்கால தேவைக்காய் உமை நோக்கி பார்த்தேன். தற்கால தேவைக்காய் உமை நோக்கி பார்த்தேன்.
தலைமுறை தாங்கிடும் திட்டம் தந்தீர், தலைமுறை தாங்கும் திட்டம் தந்தி. நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்தினீவு,
நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம்
நீரீந்தும் தயவு. நான் கண்ட
மேன்மைகள் எல்லாம்
உம் கரத்தினீவு, நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீரீந்தும் தயவு. இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம்,
நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம்.
என் வாழ்க்கை இயேசுவே, இதுவரை என்னை நீர் சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம், என் குடும்பம் எம்மாத்திரம். ஆமென். இந்த பாட்டை நான் எழுதிட்டு என் ஒய்ஃப் கிட்ட போய் காமிச்சேன். அம்மா இப்படி ஒரு பாட்டு எழுதியிருக்கேன், நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுமா. அப்போ அவங்க எல்லாம் படிச்சுட்டு தலைமுறை தாங்கும் திட்டங்கள் தருகிறீர் அப்படின்னு எழுதிருக்கீங்க, அதை மட்டும் மாத்திரலான்ட்டாங்க. நான் கேட்டேன், ஏமா அது நல்லா இல்லையா அப்படின்னு கேட்டப்ப, அப்ப நல்லா கேளுங்க, அப்ப எங்களுக்கு பிள்ளை இல்லை, 5 வருஷமா பிள்ளை இல்லை. நம்ம ஊர்ல பாருங்க, எப்பெல்லாம் ஒருத்தர் உங்களை பாக்குறாங்களோ அப்பெல்லாம் இந்த 3 கேள்வி கேட்பாங்க. அதுவும் கல்யாணம் ஆனவங்களை பார்த்து நிச்சயமா கேட்பாங்க. என்ன தெரியுமா? பாஸ்டர் கல்யாணம் ஆயிடுச்சா? ஆ ஆயிடுச்சம்மா, ஆயிடுச்சு. அப்படியா? எத்தனை பிள்ளைங்க? இன்னும் இல்லம்மா, இனிமேதான். அப்படியா? 3வது கேள்வி இருக்கு பாருங்க, இதான் மோசமான கேள்வி. என்ன தெரியுமா? கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு? எதுக்கு இந்தம்மா கணக்கு போடுறதுக்கு. ஓ, 5 வருஷமா குழந்தை இல்லை போல. இதுல வேற நமக்கு ஐடியாலாம் கொடுத்துட்டு போவாங்க. நல்லா கேளுங்க, 5 வருஷம் குழந்தை இல்லை. அப்ப நாங்க ஜெபிக்கிறோம், ஆண்டவர் ப்ராமிஸ்லாம் தரார், வசனம்லாம் சொல்றாரு, பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கணும் அதெல்லாம் சொல்றாரு. என்ன ஆண்டவரே, இதுல கொடுமை என்ன தெரியுமா? கொடுமை இல்லை, நல்லதுதான். ஒரு சபைக்கு போய் ஜெபிக்கிறேன், ஒரு அம்மாவுக்கு ஜெபிக்கிறேன், அந்த அம்மாவுக்கு 6-7 வருஷமா குழந்தை இல்லை, அந்த அம்மாவுக்கு குழந்தை பிறந்துருச்சு, குழந்தை பிறந்துருச்சு. அந்த அம்மா போன் அடிக்கிறாங்க, ஐயா எனக்கு பையன் பிறந்திருக்கான் ஐயா, பையனுக்கு என்ன தெரியுமா பேர் வச்சிருக்கோம்? பென்னி ஜோஷுவான்னு பேர் வச்சிருக்கோம். நாங்க எங்க வீட்டுல ஜூனியர் பென்னி ஜோஷுவான்னு கூப்பிடுறோம். நான் சொன்னம்மா அப்படி கூப்பிடாதீங்க, என் புள்ள தான் ஜூனியர் பென்னி ஜோஷுவாமா, உங்க புள்ள ஜூனியர் பென்னி ஜோஷுவா இல்லை, இதை கணக்கு வேற மாதிரி ஆயிரும். நான் நகைச்சுவையா சொல்றேன், ஆனா ரொம்ப கஷ்டம். ஆண்டவரே நான் ஜெபிக்கும் போது நடக்குது, ஆனா எனக்கு நடக்க மாட்டுது ஆண்டவரே.
அற்புதம் நடக்கல, நன்மை நடக்கல. அப்போ என் ஒய்ஃப் சொன்னாங்க, பல கேள்விகள் உங்களுக்கு தெரியும், நம்ம ஊர்ல கேள்வியா கேட்டு கொள்வாங்க. யாராவது இங்க இருக்கீங்கன்னா சொல்றேன், அந்த மாதிரி போய் யாரையும் கேட்காதீங்க, அது ரொம்ப மனசு கஷ்டமாகும் அவங்களுக்கு. நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க. இல்லைன்னா அமைதியா போங்க, கேட்டு அதை நோண்டி நல்லா டீப்பா உள்ள போய் வேணாம், அப்படி கேட்காதீங்க. It's very sensitive thing. ஏன் சொல்றேன்னு தெரியல, ஆனா சொல்றேன். அப்ப நான் சொன்னேன், அம்மா நமக்கு பிள்ளை இருந்து தலைமுறை தாங்கும் திட்டங்கள்னு தந்தா அது நார்மல். பாடினா அப்படி பாடினா என்னது, அது நார்மல். கையில அற்புதம் இருக்குது, அதனால தலைமுறை தாங்கும் திட்டங்களை தலைமுறை என் கையில கொடுத்துட்டீங்களா ஆண்டவரேன்னு பாடிடுவேன், அது ஈஸி. ஆனா இப்ப பாடுறேன் பாத்தியா, அதான் சூப்பர். கையில தலைமுறை இல்ல, ஆனா தலைமுறை தாங்கும் திட்டங்கள் தருவீங்க நான் பாடுறேன். அதனால ஆண்டவர் நல்லா கேளுங்க, பாடி முடிச்சு ஒரே வருஷத்துல கையில ஒரு பிள்ளையை கொடுத்தாரு. எந்த பேரை வைக்க சொன்னாரோ அதே பேரை வச்சேன். போதும் ஆண்டவரே, நல்லது செஞ்சு நன்றி ஆண்டவரேன்னு சொல்லி வாயை மூடுறதுக்குள்ள அடுத்தது வந்துருச்சு. 45 நாள் ஆகுது, ரெண்டாவது பொண்ணு பிறந்திருக்குது. ஆமென். ஆண்டவர் கொடுக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா நல்லா கேளுங்க, சில நன்மைகள் உங்க நல்லா கேளுங்க, சுற்றி இருக்கவங்களை ஆச்சரியப்படுத்தும். சில நன்மைகள் என்ன, சுற்றி இருக்கவங்கள அப்பா இவங்களுக்கு எப்படிப்பா இந்த நன்மை நடந்துச்சு, அப்பா எப்படிப்பா இது நல்லா நடந்திருக்க அப்படின்னு சொல்லி சுத்தி இருக்கவங்க ஆச்சரியப்படுறது, அது ஒரு லெவல் அற்புதங்க. ஆனா என்ன தெரியுமா, அதை விட பயங்கரமான அற்புதம், நீங்க உங்க வாழ்க்கையை பார்த்து எனக்கு ஆண்டவர் அற்புதம் செஞ்சாருன்னு ஆச்சரியப்படுறீங்க தெரியுமா, அது பயங்கரமான அற்புதம். ஏன்னா நீங்களே டிசைட் பண்ணிட்டீங்க. என்ன டிசைட் பண்ணிட்டீங்க, நமக்கெல்லாம் இது எங்க நடக்க போகுது. அம்மா யார் தெரியுமா உங்க வாழ்க்கையில அற்புதத்தை தடை பண்ண முடியும்? சும்மா சும்மா இந்த பிசாசை கூப்பிட்டுக்காதீங்க, அவன் பாட்டு எங்கேயோ போயின்னு இருக்கிறான் பெரம்பூர் பக்கம். திருவெற்றியூர்ல இருக்கிறவங்க நீங்க ஐயோ பிசாசு தான் பண்ணிட்டான், அவன் எங்கேயோ பெரம்பூர்ல பிரியாணி சாப்பிட்டு உட்காந்து இருக்கிறான். உங்க ஆசீர்வாதத்தை தடை பண்ணக்கூடிய ஆள் யார் தெரியுமா? நீங்க தான். இதெல்லாம் எங்க நடக்க போகுது, எனக்கெல்லாம் இதுக்கு தகுதி இல்லை, இதெல்லாம் என் வாழ்க்கையில எங்க வந்துட போகுது. இந்த இருக்கிற மீனிங் இருக்குது பாருங்க, பயங்கரமான மீனிங். அவன் ஒரு மணி நேரம் பேசுற வார்த்தையை நீங்க அப்படின்னு முடிச்சீங்கன்னா முடிஞ்சு. உண்மையா இல்லையாங்க பாஸ்டர்? அவன் நான் கூட இப்ப ஒரு மணி நேரமா பிரசங்கம் பண்றேன், கடைசியா போகும்போது அப்படின்ட்டீங்கன்னா முடிஞ்சு. தேவஜனமே நல்லா பாருங்க, உங்க அற்புதத்தை நீங்க தான் தடை பண்ண முடியும். அப்ப நான் சொல்லணும், ஆண்டவரே என் ஆலோசனைகள் சிறியது ஆண்டவரே, என் திட்டங்கள் சிறியது ஆண்டவரே, என்னுடைய சுயங்களும் திட்டங்களும் ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் நிர்மூலமாகட்டும், அவமாகட்டும். ஏன் என்று சொன்னால் நீர் எனக்கு வைத்திருக்கும் திட்டங்களோ அது மேலானவைகளாயும் என்னை தலை நிமிரச் செய்கிறதாயும் என்னை அற்புதத்தை காணுகிறதாயும் என்னை ஆச்சரியப்படுத்துகிறதாயும் என் எல்லைகளில் எல்லாம் ஆச்சரியங்களை கொண்டு வருகிறதாயும் அது இருக்கும். ஆமென். நல்லா கேளுங்க, தாவீது ஆண்டவர் வந்து பாருங்க, அற்புதமா ஆண்டவர் தாவீதை நடத்துறார். தாவீது முத முத என்ன வேலைங்க செஞ்சாரு?
ஆடு ஆடு மேய்ச்சார். இப்ப ஆடு மேய்க்கிறவரோட ஜெபம் என்னவா இருக்கும் சொல்லுங்க பாப்போம். 10 ஆடு வச்சிருக்காருன்னு வச்சுப்போம். என்ன ஜெபிப்பாரு? ஆண்டவரே 10 ஆடு வச்சிருக்கேன், அடுத்த வருஷம் ஜனவரி மாசம் 20 ஆடா மாறிடணும் ஆண்டவரே. உண்மையா இல்லையாமா? சரி, நீங்கெல்லாம் கெத்செமனேயோட பயங்கரமான விசுவாச வீரர்கள். நீங்க ஜெபிக்கிறீங்க, ஆண்டவரே 10 ஆடு இருக்கு, அடுத்த வருஷம் 100 ஆடு ஆயிரணும் ஆண்டவரே. உண்மையா இல்லை? இப்படிதான் ஜெபிப்போமா? இதையும் தாண்டி இன்னொரு அம்மா ஜெபிக்கிறாங்க, ஆண்டவரே இந்த திருவொற்றியூர் பட்டணத்துல என் ஆடுதான் மாட்டு மந்தை தான் பெரிய ஆட்டு மந்தையா இருக்கணும் ஆண்டவரே. இதுவும் விசுவாசத்துல பயங்கரமான ஜெபம். இப்ப நீங்க ஜெபிக்கிறீங்க, ஆண்டவரே இந்த தேசத்தின் ராஜாவாக என்னை மாற்றுங்க ஆண்டவரே. இருக்கிறது 10 ஆடு, அதுல ஒரு ஆடு வேற நோஞ்சா மாதிரி சுத்தின்னு இருக்குது, அதுக்கு சாப்பாடு போறதுக்கு வழி இல்லை. இதுல என்ன ஜெபம்? ராஜாவாயிரணும். நல்லா கேளுங்க, அதுதாங்க உண்மை. நான் பார்த்து ஜெபிச்சது என்ன? 10 ஆடு 20 ஆடு. ஆண்டவர் சொல்றார், சே, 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 ஆடு பின்னாடியே சுத்திட்டு இருக்காத, உன்னை இந்த அரியணையில உட்கார வைத்து ஆளுகை செய்கிற ஒரு உன்னதமான திட்டத்தை உன்மேல வைத்திருக்கிறேன். நல்லா கேளுங்க, ஒரே நாள்ல நடக்கல, ஆனா நடந்தது. ஆமென். ஒரே மாசத்துல நடக்கல, ஆனா நடந்துச்சு. ஒரே வருஷத்துல நடக்கல, ஆனா நடந்துச்சு. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நடக்கும், நிச்சயமாய் நடக்கும். ஆமென். ஏன் என்னை தெரிந்து கொண்டீர் தெரியவில்லை, ஏன் என்னை உயர்த்தினீர் புரியவில்லை, ஏன் என்னை தெரிந்து கொண்டீர் தெரியவில்லை, ஏன் என்னை உயர்த்தினீர், ஏன் என்னை உயர்த்தினீர் புரியவில்லை. ஆடுகள் பின்னே, ஆடுகள் பின்னே அலைந்து திரிந்தே, ஆடுகள் பின்னே அலைந்து திரிந்தே, அரியணை ஏற்றி அழகு பார்த்தீர், அரியணை ஏற்றி அழகு பார்த்தி. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்தினீவு, நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீரீந்தும் தயவு. நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்தினீவு, நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீரேந்தும் தயவு. ஆமென். இப்ப பாருங்க, யோசேப்புக்கு ஆண்டவர் ஒரு வாக்கு பண்றார். என்ன சொல்றாருன்னாப்பா, உன்னை சுத்தி இருக்கிறவன் உன்னை வணங்கி நிப்பான்ப்பா, பயங்கரமான ஒரு லீடர்ஷிப் பொசிஷன்ல உன்னை கொண்டு போய் வைக்க போறேன், தலைமைத்துவத்துல வைக்க போறேன்னு ஆண்டவர் சொல்லிட்டார். இப்ப நம்மாலும் எக்ஸைட் ஆகி எல்லார்கிட்டையும் போய் சொல்லிட்டார், பாரு ஆண்டவர் ஆக்க போறார் ஆக்க போறான்னு. நல்லா வாழுங்க, எதை யார்கிட்ட சொல்றீங்கன்னு ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, அவன் தான் உனக்கு எதிரியா மாறிடுவான். ஆமென். சில காரியங்கள் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் சொன்னது நிறைவேறும் வரைக்கும் வாயில விரல வச்சு அமைதியா இருக்கணும். என்ன தெரியுமா ஆண்டவர் சொன்னாரே, அன்னையோட முடிஞ்சு கதை. சொல்லக்கூடாது. தரிசனத்தை இருதயத்துல வச்சு ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆமென். சீக்ரெட் அறையில வச்சு ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும், ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். நல்லா கேளுங்க, எனக்கு ஆண்டவர் ஒரு வாக்கு பண்ணார். ஒரு மீட்டிங்ல உட்கார்ந்து இருந்தாங்க, கடைசி ரோல உட்கார்ந்து இருந்தாங்க. என்ன கண்ணுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை, கூட்டம் அவ்வளோ பெரிய கூட்டம். மேல இருந்து ஒரு ஊழியக்காரர் கூப்பிடுறாரு, பென்னி, யாருப்பா பென்னிங்க? உடனே நான் ஏஞ்சி, அவர் சொல்றாரு, தேசத்தின் கடைசி எல்லை வரைக்கும் உன் பேர் தெரியும், பல தேசங்களுக்கு ஆண்டவர் உன்னை கொண்டு போவார். அப்ப நான் சொல்றேன், சைக்கிள் வச்சுன்னு நான் சுத்திட்டு இருக்கேன், நான் எங்கயா தேசத்தின் எங்க போக போறேன்? ஆனா பாருங்க, ஒரு நாள் தேவ சமூகத்துல நானும் என்னுடைய பிரதர், என் பிரதரும் ஊழியத்துல தான் இருக்கிறார், ஒரு மிஷினரி அவரு. இப்ப நானும் எங்க அண்ணன் ரெண்டு பேருக்கும் போட்டி வரும். என்ன தெரியுமா போட்டி? யாரு முதல்ல எழுந்து ஜெபிக்கிறா. அப்ப அலாம்லாம் கிடையாது, ஏஞ்சி ஏஞ்சி பார்க்கணும். 2:30 ஆயிடுச்சுப்பா, அப்போ ஓகே 3 ஆயிடுச்சுப்பா. இந்த 3 2:30 to 3 தான் நம்ம டைம். அப்போ ஒரு நாள் நானும் எங்க அண்ணனும் ஒன்னா எழுந்து ஜெபிக்கிறோம், ஜெபிச்சுக்கிட்டே இருக்கோம். பக்கத்துல வந்து அட்லஸ்ன்னு ஒரு புக் இருக்கு. என்ன புக்கு? Atlas book. இந்த ஸ்கூலுக்கு போனவங்களுக்கு எல்லாம் தெரியும் மேப் புக்கு. பரவாயில்ல, எல்லாம் ஸ்கூலுக்கு போயிருக்கீங்களே, பரவாயில்ல, கட்டடிச்சிட்டீங்கன்னு நினைச்சு. ஒருத்தர் சொன்னா, அண்ணா அன்னைக்கு மட்டும் நான் ஸ்கூலுக்கு லீவ் போட்டேன்னா. இப்போ இந்த மேப் புக்கில் பார்த்தீங்கன்னா மிடில் பேஜ்ல என்ன இருக்கும்? ஸ்டேப்லர் இருக்குன்னு சொல்லக்கூடாது. என்ன இருக்கும் மிடில் பேஜ்ல? என்ன இருக்கும்? உலக வரைபடம் இருக்கும். என்னது? உலக வரைபடம். அப்ப பாருங்க, நல்லா கேளுங்க, என்ன வாக்கு பண்ணாரு? தேசத்தின் எல்லை வரைக்கும் உன்னை கொண்டு போவேன். ஓகே ஆண்டவரே. ஆனா கையில பாஸ்போர்ட் இல்ல, காசு இல்ல. எங்க வீட்டு சைஸ் நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இந்த வாக்கு தத்தத்தை பெற்றுக்கொள்ளும் போது என் வீட்டு சைஸ் சொல்றேன் பாருங்க. இந்த கல் இருக்கு பாத்தீங்களா, இவ்வளவுதான். இதுல அண்ணன், அப்பா, அம்மா 3 பேர் படுத்தா நாலாவது ஆள் படுக்க இடம் இருக்காது, இப்படி படுக்கணும். நாலாவது ஆள் எப்படி படுக்கணும்? கால் கிட்ட படுக்கணும். இதான் சூழ்நிலை, இதான் வீடு. நைட்டு கரெக்டா 2 மணிக்கு 3 மணிக்கு மழை பெஞ்சா தண்ணி வந்துடும் வீட்டுக்குள்ள. டப்பாவை போட்டு டப்பா மேல உட்காந்துருக்கணும். 5 வீட்டுக்கு காமன் பாத்ரூம் ஒன்று இருக்கும். இன்னைக்கு பார்த்தா உங்களால நம்பவே முடியல தானே? ஹலோ, நான் சொல்றது நம்ப முடியல தானே? நம்ப முடியுதா முடியலையா? நம்ப முடியாதவைகளை செய்பவர் தான் என் ஆண்டவராக இருக்கிறார். நல்லா கேளுங்க, இந்த வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இந்த சின்ன இடத்துல உட்காந்துட்டு என்ன தெரியுமா ஜெபிக்கிறோம்? அட்லஸ் புக் எடுத்தோம், மேப், உலக வரைபடம், மேல ஆப்பிரிக்கா, அண்டார்டிகா எல்லாம் காமிக்குது, அமெரிக்கா, லண்டன் எல்லாம் காமிக்குது. அப்ப ஜெபிக்கிறோம், கையை வச்சு ஃபுல்லா தேய்க்கிற, மேல இருந்து கீழே வரைக்கும் ஃபுல்லா. ஓ இதான் லண்டனா, தேய், லண்டனை 2 தேய் தேய், அமெரிக்காவா 2 2 தேய், இதான் சிங்கப்பூரா, நல்லா தேய், ஃபுல்லா தேய்ச்சிட்டு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இப்ப எங்கெல்லாம் கையை வச்சனோ ஒரு நாள் வரும் நான் போய் அங்க காலை வைப்பேன் ஆண்டவரே. ஆமென்.
ஒரு நாள் வரும், காலை வெப்பம் ஆண்டவரே. அப்ப பாஸ்போர்ட்டும் கிடையாது, உயர்வான மேன்மையாய் சொல்வதற்கு ஒன்றுமே கிடையாது. ஆனா நல்லா கேளுங்க, எதெல்லாம் அற்பமாக அன்னைக்கு ஜெபிச்சோமோ அன்னைக்கு கூட இருந்து பார்த்துருந்தா லூசு பயலுவேன்னு சொல்லியிருப்பாங்க. உண்மையா இல்ல? லூசுங்க 3 மணிக்கு ஏஞ்சி என்ன பண்ணுது பத்தியா இதுங்க, டேய் லைட் ஆஃப் பண்ணிட்டு படுங்கடா அப்படின்னு இருப்பாங்க. ஆனா நல்லா கேளுங்க, யோசேப்புக்கும் அதான், அவனுக்கு ஒரு தரிசனம் கொடுக்கப்பட்டது. அந்த தரிசனத்தை மட்டும் பிடிச்சிக்கிட்டு அது மேலேயே நோக்கமா போயிட்டே இருக்கான். கட் ஷார்ட் பண்றேன், டைம் இல்ல. நேரா பாருங்க, சிறைச்சாலையில் இருக்காங்க. அங்க வந்து இந்த திராட்சை ரசம்லாம் ஊத்தி கொடுக்குற கப் பேரர் இருக்கிறார். இந்த கப் பேரருக்கு ஒரு உதவியை நம்மால் யோசேப்பு செஞ்ச உடனே இவர் கேட்கிறார், ஐயா நான் உனக்கு உதவி செஞ்சேன்ல, அதனால நீ பார்வோன் கிட்ட போகும்போது என்ன கொஞ்சம் நினைச்சுக்க, எனக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணுப்பா அப்படின்னு யார்கிட்ட சொல்றாரு? பானபாத்திரக்காரன் கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கிறார். இப்ப ஹெல்ப் கேட்டோன்னே பானபாத்திரக்காரன் போனாரு. இவர் சும்மா இருந்தா கூட ஒரு 2 மணி நேரத்திலேயே 2 நாள்லயோ 2 மாசத்துலயே அற்புதம் நடந்திருக்கும். நம்மால் வாயை திறந்து அற்புதத்தை, ஒரு நன்மையை, ஒரு உதவியை கேட்ட உடனே 2 வருஷம் மறந்துட்டான் நம்மால். இப்ப நடந்துட்டு நல்லா கேளுங்க, உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். பானபாத்திரக்காரன் யோசேப்பு கேட்டது போலவே போய், ஐயா சிறைச்சாலையில் ஒருத்தன் எனக்கு உதவி செஞ்சான், நல்லவன், அவனுக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்கன்னு சொல்லியிருந்தா என்ன வேலை போட்டு கொடுத்துருப்பாங்க? என்ன வேலை? நல்லா கேளுங்க. ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணி கூட்டு போறீங்க வேலைக்கு, உங்களுக்கு மேல வேலை கொடுப்பாங்களா, உங்களுக்கு கீழே வேலை கொடுப்பாங்களா? கீழே தானே. அப்ப என்ன வேலை கிடைச்சிருக்கும்? அசிஸ்டன்ட் பானை பாத்திரக்காரன். யோசேப்பு யாருங்க? அசிஸ்டன்ட். அப்ப பானை பாத்திரக்காரன் பார், பார்வோனுக்கு நானு அவருக்கு ஜூஸ் ஊத்தி கொடுப்பேன், அதை ஊத்தி கொடுத்துட்டு அந்த கப்பை வாங்கி உங்ககிட்ட கொடுப்பேன், நீ சபினா போட்டு கரெக்டா கழுவணும், வேணா விம்பார் கூட வாங்கிக்க, 10 எலுமிச்சை பழத்தின் வல்லமையாது வாங்கிக்க, தேய்ச்சி நல்லா சும்மா பல பல பலன்னு இருக்கும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லியிருப்பார். உண்மையா இல்லையா? அவன் எதிர்பார்த்தபடி அவன் ஆலோசனையின்படி நடந்திருந்தால் அவனுடைய தகுதி அசிஸ்டன்ட் பானபாத்திரக்காரன். ஆனால் கர்த்தர் அவனுக்கு பிராமிஸ் பண்ணத சரியான நேரத்தில் ஆண்டவர் நிறைவேற்றினதுனால இப்ப பார்வோன் சொல்றாரு, இந்த தேசத்தின் எல்லா வஸ்தமானங்களையும் எல்லா காரியங்களையும் இவன் பார்த்து கொள்வான்பா, அரியணையில மட்டும்தான் நான் உட்கார்ந்து இருப்பேன், எல்லா தகுதியும் அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. இவரோட ஆலோசனை என்ன? பானபாத்திரக்காரன் கொஞ்சம் ஹெல்ப் பண்றுவானா, பக்கத்து வீட்டுக்காரன் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிடுவானா, எப்பொழுதெல்லாம் எனக்கு அற்புதம் வேணுமோ எனக்கு உதவி வரும் எங்கள் பெரியப்பா வீட்டை நோக்கி என் கண்கள் பார்க்கும். எப்பெல்லாம் அற்புதம் வேணுமோ உடனே ஒரு ஃபோன் பண்ணுவோம், எங்க லோன் போடலாம், எங்க எவனை யார் போய் யாருக்கிட்ட போய் காசை கேட்கலாம், எந்த நபர்கிட்ட உதவி கேட்கலாம். ஹலோ, உங்கள் ஆலோசனைகளை அவமாக்குகிறது எதற்காக? என்ன ஆண்டவரே, நான் எதிர்பார்த்தபடி நடக்கலையே. ஏன்? அவர் ஆலோசனை உங்கள் ஆலோசனையை விட பெரிதா இருப்பதனால, மேன்மையா இருப்பதனால, உயர்ந்ததா இருப்பதனால. இந்த வருஷத்துல சொல்லுங்க, என் சுயம் அர்ப்பணிக்கப்படட்டும், என்னுடைய திட்டங்கள் தேவ சமூகத்திலே அர்ப்பணிக்கப்படட்டும், என்னுடைய ஓவர் கால்குலேஷன்ஸ் எல்லாம் தேவ சமூகத்திலே அர்ப்பணிக்கப்படட்டும். என்னைக்கு உங்க சுயம் சாகுதோ அன்னைக்கு தேவ திட்டம் நிறைவேறும். ஆமென். என்னைக்கு வேண்டாம் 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 விட்டுருங்க ஆண்டவரே, எனக்கு இது போதும் போதும்னு சொல்றீங்களோ அப்பதான் நிறைச்சிக்கிட்டே இருப்பார். ஆமென். பாத்திரத்துக்கு பஞ்சம், ஆனா எண்ணெய்க்கு பஞ்சம் இல்லை. இது எல்லாருக்கும் புரியாது, கொஞ்சம் பேருக்கு தான் புரியும். என்னது? தேவன் தரும் எண்ணெய்க்கு பஞ்சம் இல்லை, உங்கள் வீட்டிலே இருக்கும் பாத்திரத்துக்கு தான் பஞ்சம். ஆமென், ஆமென். உங்க பாத்திரத்தை காலி பண்ணி ரெடியா வைங்க. உள்ள நிறைய ஆலோசனையை போட்டு வச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா உப்பு புளி போட்டு நாரை போட்டு தேய்ச்சி கழுவி கீழே ஊத்தி ரெடியா வைங்க. எது காலியா இருக்கோ அது ஆண்டவர் நிரம்ப செய்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். ஆல்ரெடி நிரம்பினது அம்மா நீயே நிரம்பிதான் இருக்கிற, போயிட்டு வாமான்றவர். என்ன நிரம்பி இருக்கு? ஆலோசனை, திட்டம், கால்குலேஷன் எல்லாம் அதெல்லாம் தூக்கி போடுங்க. ஆமென். எப்படி இதுவரைக்கும் உங்களை அழகாய் சுமந்து வந்தாரோ, தப்புவித்தாரோ, மேன்மைப்படுத்தினாரோ, சாட்சியாய் நிறுத்தினாரோ, இதிலும் மேலான சாட்சிகளை உங்கள் வாழ்க்கையிலே உண்டு பண்ணுவார், அற்புதங்களை உண்டு பண்ணுவார், உயர்வானவர்களை உண்டு பண்ணுவார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.